இயேசுமரி சூசையே, உங்கள் அடைக்கலத்திலே நான் இன்று கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசுநாதருடைய திருநாமத்தினாலே எழுந்திருக்கிறேன். படுக்கையில் நின்று எழுந்தது போல் சகல பாவத்தை விட்டு எழுந்து மறுபடியும் நான் பாவத்தில் விழாதபடிக்கு என்னை தற்காத்தருளும் சுவாமி. எஜமானரும் பரிசுத்தருமான இயேசுவே, உம் வார்த்தையின்படி இருளிலிருந்து வெளிச்சம் உண்டானது. அதேபோல் என்னையும் உம் இரக்கத்தால் இரவு முழுவதும் உறக்கத்தில் நல்லதொரு ஓய்வு அளித்து உம்மை மகிமைப்படுத்த இந்த புதியதொரு நாளிலே எழுப்பினீர். இந்த புதிய நாளிலே எங்கள் உள்ளத்தின் கோரிக்கைகள் அனைத்தையும் எங்களுக்கு வழங்குமாறு ஜெபிக்கிறோம். உம் இரக்கத்தின் மிகுதியால் ஆண்டவரே, உமது மக்கள் அனைவரையும் நினைவு கூரும். சகல விதமான ஆசீர்வாதங்களையும் அருளும். எல்லாம் வல்ல இறைவா, அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை உண்டாக்கி கிறிஸ்தவனாக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் மீட்டதோடு இது நாள் வரை என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு உள்ளத்தோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன். இன்று முழுவதும் பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலும் இருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். அன்னை மரியே, என் அன்பு தாயே, இறைவனின் புனிதர்களே, எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெற்றுத்தாரும். உங்கள் மன்றாட்டின் பலனால் அனைவரோடும் நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் பாட மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக. ஆமேன். தினமும் காலை ஜபத்தில் சொல்லி ஜெபிக்க வேண்டிய திருவசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 5, இறைவார்த்தை 1 முதல் 3 வரை. ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை உற்று கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற்காலையில் என் குரலை கேட்டருளும். வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.